இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார், சகலமும் உண்டாக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது வனாந்தரமான இடத்திலே, ஒன்றுமில்லாத இடத்திலே மழை பொழிகின்ற பொழுது அங்கே பயிர்கள் முளைக்கின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும். அல்லது அவ்விடமானது பச்சை பசேல் என்று தோன்றுகின்ற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும். அதே போல எந்த ஒரு மனிதன் மீது கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படுகிறாரோ அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி மிக தெளிவாக சொல்லுகிறார். எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளுகிறாரோ அதற்கு பின்பு அவருடைய வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய் மாறிவிடும். வெறுமை நீங்கி போம், சாப கட்டுகள் முறிந்து போம், எல்லா விதமான கட்டுகளும் கலந்து போம். நீங்கள் விடுதலை பெற்று மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, மகிழ்ச்சி உடையவர்களாக, சந்தோஷம் நிறைந்தவர்களாக காணப்படுவீர்கள் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை நாம் 1 சாமுவேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார், நீ வேறு மனுஷனாவாய், நீ புதிய மனிதனாய் மாறி விடுவாய், புதிய கிருபையை பெற்றவனாய் மாறி விடுவாய், புதிய ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாய் மாறிவிடுவீர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே உன்னதத்தின் ஆவியானவரை நாம் பரிசுத்தத்தோடு கூட பெற்றுக்கொள்வோம், வாழ்க்கையிலே மாற்றம் பெறுவோம், அநேகருடைய வாழ்க்கையை உருவாக்குவோம். ஆண்டவர் அதில் பிரியமுடையவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவ்வண்ணமாய் இந்த நாளிலே உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து உம்முடைய உன்னத வல்லமையை தரித்துக் கொள்ள, இந்த உன்னத ஆவியினாலே நிரப்பப்பட அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் கிருபைகள் ஜனங்களுக்குள்ளே பெருக பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களினாலே அவர்களை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.